Welcome to Kundavai channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல சூப்பரான நல்ல புசு புசு புசுன்னு வெள்ளை வெள்ளைன்னு இட்லி, ஒரு சாஃப்டான இட்லி நான் ஊற்றிட்டு அதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பருப்பு வச்சு ஒரு சூப்பரான சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். மைசூர் பருப்பு சாம்பார் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா நைட்டே நான் அரைச்சி வச்சிட்டாங்க. காலம்பரை ஏஞ்சி பார்க்கும்போது மாவு நல்லா பொங்கி இருந்துச்சு. அதை நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி அண்டாவில் வந்து இட்லி சுட்டி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மைசூர் பருப்புக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் மைசூர் பருப்பு எடுத்து நல்லா குக்கரில் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பெருங்காய பொடி சேர்த்து நம்ம குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் வச்சா போதுங்க. இந்த மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம், தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு 5 விசில் மட்டும் வச்சா போதும். மைசூர் பருப்பு சீக்கிரத்தில் வந்து மற்ற பருப்பை விட இந்த பருப்பு வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா கடைஞ்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கடாயை வச்சு கடுகு, சீரகம், தக்காளி, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்தா மைசூர் பருப்பை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு காய்கறி என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் கத்திரிக்காய் தாங்க எடுத்துருக்கேன். ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான வந்து குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்காங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து ஆல்ரெடியே நான் வந்து பருப்பில் சேர்த்துட்டு அதனால் உப்பு சேர்க்கல. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு இறக்கட்டும். சூப்பரான ஒரு மைசூர் பருப்பு சாம்பார் ரெடி. இந்த இட்லிக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.